அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழ் பொற்கிழி தொடர். ஸோ நம்ம ஏற்கனவே ஒரு கொஷின் பேப்பர் கம்ப்ளீட்டாக முடிச்சிருப்போம். ஜெயிலர் எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் தமிழில் என்ன மாதிரியான வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துருப்போம். ப்ளஸ் அதுக்கு எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லியிருப்போம். ஒவ்வொரு கொஷினுக்கும் வேறு என்ன மாதிரியான தகவல் கேட்கலாம், என்ன மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன தப்பு பண்ணுறீங்க, அதை எப்படி தப்பு பண்ணலாம், இது எல்லா தகவலும் நான் அந்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு வீடியோவில் நம்ம 20 கொஷின் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா குரூப் 3 எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர். இதுவும் பார்த்தீங்கன்னா கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. ஸோ குரூப் 4க்கு என்ன சிலபஸோ அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா படிக்கும் போதே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் என்ன மாதிரி வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு படிங்க. அப்போ தான் நம்ம என்ன மெத்தடில் படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் 95 வினாக்களுக்கு மேலே சரியாக ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் புதுசாக tnpsc எக்ஸாம் படிக்கிறீங்க, உங்களுக்கான புக்ஸ் இல்லை வீடியோ கிளாஸஸ் இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பருக்கான புக்லெட் இல்லை தமிழுக்கான புக், ஜிஎஸ்க்கான புக், இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மொபைல் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சரியா? So video classes test batch join பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்க. ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆன்சர் என்ன? திருமூலர். ஆதி சித்தர், சித்தர்கள்ல ஒருத்தர் திருமூலர். ஸோ ஆதி சித்தர் அப்படின்னு கேட்கலாம், இல்ல முதல் சித்தர் அப்படின்னு கேட்கலாம். திருமூலர் என்ன நூல் எழுதினாரு? திருமந்திரம் அப்படின்ற நூல் எழுதினாரு. அதே போல அந்த நூலுக்கு வேறு பேர்னு கேட்டாங்கன்னா தமிழ் 3000 அப்படின்ற பேரும் இருக்கு. சரியா? உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, இந்த பாடல் வரி யாருன்னு கேட்பாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதெல்லாம் யாருன்னு கேட்பாங்க, திருமூலருடையது. சரியா? சிலபஸ்ல இல்ல கொஸ்டின் பேப்பர்ல கண்டிப்பா ஒரு கேள்வி இருக்கும். அகத்தியர் அகத்தியம் நூல் எழுதினாரு. நமக்கு அந்த இலக்கண நூல் நமக்கு கிடைக்கல. அவருடைய மாணவர் தான் தொல்காப்பியர், அவர் எழுதுனா தொல்காப்பியம், அந்த நூல் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இடைக்காடர் ரொம்ப முக்கியமான வார்த்தை, இடைக்காடர். நம்ம மேற்கோள் ஒரு முக்கியமான மேற்கோள் படிப்பீங்க, திருக்குறள் சம்பந்தமானது, திருவள்ளுவர் மாலில் வரக்கூடிய மேற்கோள். சரியா? அணுவை துளைத்து அப்படின்றதும் கடுகை துளைத்துன்றது ரெண்டு வார்த்தை வித்தியாசமா இருக்கும். ஸோ கடுகை துளைத்து ஏழு கடலை பற்றி குறுக தரித்த குரல் அப்படின்னு சொன்னாங்கன்னா இடைக்காடனார். சரியா? இது அணுவை துளைத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா ஔவையார். சரியா? அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஔவையார். இதே கடுகு அப்படின்னா காடனார், இடைக்காடனார். சரியா? இடைக்காடர் வேற, இடைக்காடனார் வேற, தப்பு பண்ணி வரைங்க. சரியா? நானே சொல்லும் போது தப்பு பண்ணிட்டு பாருங்க. இடைக்காடர்ன்றது சித்தர்கள் வருவார். சரிங்களா? இதே இடைக்காடனார்ன்றது இன்னொருத்தர், அவரு புலவர், இவரு சித்தர். சரிங்களா? இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேற. நீங்க திருவாலவாய் காண்டத்துல படிக்கும்போது இடைக்காடனார் படிப்பீங்க. சரியா? அவரு வேற. நம்ம கபிலருடைய நண்பர் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் இல்லையா, இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா, அந்த இடைக்காடனார் வேற, இடைக்காடர் இவரு வேற. சரிங்களா? சோ இவருடைய மேற்கோள் என்ன?
கடுகை துளைத்து ஏழு கடலை போட்டி குறுக தரித்த குறள். சரியா? சோ அடுத்த கேள்வி போலாம். இது எல்லாமே சிலபஸ் டாபிக்னால ரொம்ப முக்கியமானதா சொல்றேன். சரியா? ஏன்னா ரிப்பீட்டடா அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கறாங்க. அடுத்து பாருங்க, நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. காற்றிலே மிதந்த கவிதை யாருடையது? அருணாச்சலம். காத்துல போனா சலம். சரியா? சளி பிடிச்சுக்கோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஜலதோஷம் வந்துடும் அப்படின்ட்டு. ஏட்டில் எழுதா கவிதை. சோ ஏட்டில் எழுதுனா காமி. சரியா? அப்படின்னு சொல்லுவோம். சோ எங்க காம அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ஏட்டில் எழுதுனா அப்படி காட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா? அன்ன காமோ எங்க காமோ அப்படின்னு சொல்லுங்க. சரியா? அடுத்து பாருங்க, பவளக்கொடி மாலை. ஏட்டில் எழுதாத கவிதை யாருது? அன்னக்காமுடையது. அதே போல பவளக்கொடி மாலை யாருடையது? கருணானந்த சுவாமிகள். சரியா? மாலை யாருக்கு போடுவோம்? சாமிக்கு தான் போடுவோம். சரியா? இல்ல கொடி சாமி கிட்ட இருக்கும். சரியா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. நாடோடி இலக்கியம் கீவாஜா. Repeated question. நாடோடி இலக்கியம் யாருடையதுன்னு கேட்பாங்க. கி. வா. ஜெகநாதன். சரியா? சோ ஆப்ஷன் டி உங்களுக்கு சரி. இங்க இருக்கக்கூடிய நாடோடி இலக்கியம் கீவாஜா. சரியா? தப்பு பண்ணிடாதீங்க. இதுல சில கேள்விகள் ரிப்பீட்டடா கேட்கறாங்க. அதாவது காற்றிலே மிதந்த கவிதை, ஏற்றில் எழுதாத கவிதை, இதெல்லாம் ரிப்பீட்டட். அதாவது கன்ஃபியூஸ் ஆவீங்க இல்லையா, அந்த மாதிரி. சோ காற்றில் மிதந்த கவிதை அப்படின்னா காத்துல போனா ஜலம் முடிச்சு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏட்டு காமி. சரியா? ஸ்லேட்ல இருந்து காமிக்க சொல்லுவோம் இல்லையா, அப்படி காமு அன்ன காமு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டுப்புறவியலின் தந்தை யார்? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. நிறைய பேர் தப்பு பண்ணிட்டு வந்தாங்க இந்த எக்ஸாம்லயே. நாட்டுப்புறவியலோட தந்தை யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நா வானமாமலை. சரியா? இதே நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு, அது சு சக்திவேல் அவருடைய நூல். இது ரெண்டுமே புக்ல இருக்கு. சரியா? நாட்டுப்புறவியலுடைய தந்தை யாரு? நா வானமாமலை. அதே போல நாட்டுப்புற இயல் நூல் யாருடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்ற நூல் சக்திவேல் அவருடையது. சரியா? அன்னக்காம இங்க பார்த்தோமா? அன்னக்காம எதுக்கு பார்த்தோம்? ஏட்டில் எழுதா கவிதை அன்னக்காம பார்த்தோமா? சோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சோ முக்கியமான நூல். அடுத்து புதிய ஆத்திச்சூடி அப்படின்ற நூலை யார் எழுதியது அப்படின்ற கேள்வி. புதிய ஆத்திச்சூடி அப்படின்ற நூல் யாருடையது அப்படின்றது கேள்வி. யாரு? பாரதியார். உங்களுக்கு தெரியும். சரியா? மகாகவி பாரதியார். மகாகவி பட்டம் யார் கொடுத்தாங்க? அதே போல பாரதிக்கு பட்டம், பாரதின்ற பட்டம் எங்க கிடைச்சிச்சு, எந்த ஆண்டு பிறந்தார், இதெல்லாம் ரொம்ப ரிப்பீட்டடான கொஸ்டின். சரியா? புதிய ஆத்திச்சூடின்றது அவர் எழுதியது. சரியா? அச்சம் தவிர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் புதிய ஆத்திச்சூடியில வரக்கூடியது. குன்றம் நிமிர்ந்து நில், இதெல்லாம் புதிய ஆத்திச்சூடியில வரக்கூடிய பாடல் வரிகள். சரியா? நம்ம புக்ல கொடுத்திருப்பாங்க. இதுவே உங்களுக்கு வெறுமனே ஆத்திச்சூடி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஔவையார் எழுதியது. இதே அறிவியல் ஆத்திச்சூடி அப்படின்னு கேட்டாங்கன்னா நெல்லை சு முத்து. சரியா? இது இல்லாம இளையோர் ஆத்திச்சூடின்னு ஒரு நூல் இருக்கு, அது பாரதிதாசன் அவருடையது. சரியா? சோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கம்பேர் பண்ணி படிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பாண்டிய நாடு டேஸ் எல்லாம் மிக்கது. இங்க பாருங்க, டைப் ஆஃப் கொஸ்டின் சொல்றேன். பாண்டிய நாடு என்னது? முத்து. சரியா? பாண்டிய நாடு முத்து வளம் மிக்கது. இதே போல ஒரு கொஸ்டின் தான், எந்த நாடு நீர்வளம் மிக்கதுன்னு கேட்டாங்க. சோழ நாடு. சரியா? கிட்டத்தட்ட அதே டைப் கொஸ்டின் தான். எந்த நாடு நீர்வளம் மிக்கதுன்னா சோழ நாடு. ஆப்ஷன் இருக்கா? அதே போல எந்த நாடு முத்துடைத்து அப்படின்னா பாண்டிய நாடு. இதே சான்றோர் உடைத்து அப்படின்னு கேட்பாங்க, தொண்டை நாடு. எந்த நாடு சான்றோர் உடைத்து அப்படின்னு கேட்டா தொண்டை நாடு. சரியா? இதே வேலம் உடைத்துன்னு கேட்டாங்கன்னா சோழ நாடு. சரியா? சோழ நாடு வேலம் உடைத்து அப்படின்னு படிக்கிறோம். சரியா? அடுத்து பாருங்க, தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல். இது ரிப்பீட்டட் கொஸ்டின், திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் எது? மனோன்மணியம். சரியா? மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்கள் எழுதியது மனோன்மணியம். சரியா? இதுதான் தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல். நிறைய பேர் என்ன பண்ணிருவீங்க பாத்தீங்கன்னா நாடக காப்பியம் படிப்பீங்க. நம்ம படிக்கும் போது முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம் அப்படின்னு படிக்கிறோம் இல்லையா? அப்ப சிலப்பதிகாரமும் நாடக காப்பியம் அப்படின்னு எழுதிருவீங்க. ஆனா அது ஆசிரியப்பாவால் எழுதப்பட்ட ஒரு செய்யுள், உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள் தான் அதுக்கு பேர். அது ஒரு நாடக நூல் அல்ல. நாடக நூல்னா ஒரு காட்சி, கதை மாந்தர்கள்லாம் கொடுத்து அப்படி ஸ்கிரீன் மாதிரி ஒரு நாடகம் நடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தா தான் அது நாடக நூல். தமிழ்ல நாடக நூலே இல்லை அப்படின்ற குறையை தீர்த்த நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மனோன்மணியம் தான். சரியா? எழுதியது யார் அப்படின்னு கேட்பாங்க. இதே நாடக காப்பியம் கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து காவடி சிந்தின் ஆசிரியர் யார்? அண்ணாமலையார், அதிவீரராமர், குமரகுருபரர், அருணகிரியார். எல்லாருமே ரொம்ப முக்கியமானவங்க. காவடி சிந்தின்னு கேட்டாங்கன்னா அண்ணாமலையார். இதே காவடி சிந்துக்கு தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார். சிந்துவின் அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்க சிந்தினே கேட்டாங்க, இதனாலே கன்ஃபியூஸ் ஆனாங்க. இதுக்கு மேல சிந்துவின், சிந்துவுக்கு அப்படின்னு படிப்பீங்க. சிந்துக்கு தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதியார், சிந்துவின் தந்தை அப்படின்னு கேட்டாங்கன்னா அண்ணாமலையார். இங்க சிந்தின் தந்தைனே கேட்டாங்க. சரியா? காவடி சிந்துன்னு கொடுத்தனால உங்களுக்கு பிரச்சனை இல்லை. வெறுமனே சிந்து சிந்துவின் அப்படின்னு கேட்கும் போது தான் கன்ஃபியூஸ் ஆகும். இங்க காவடி சிந்துன்னு கொடுத்தனால பிரச்சனையே இல்லை, அண்ணாமலையார். சரியா? இதே அருணகிரியார் திருப்புகழ் எழுதியிருப்பார். அருணகிரியார் எந்த நூல் எழுதினாரு? திருப்புகழ் நூல் எழுதியிருப்பாரு. அதே போல அதிவீர ராமபாண்டியன் வெற்றி வேட்கை, நறுந்தொகை என்று அழைக்கப்படக்கூடிய வெற்றி வேட்கை நூலை அதிவீர ராமபாண்டியர் எழுதியிருப்பார். குமரகுருபரர் உங்களுக்கு மதுரை கலம்பகம், அதே போல மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், அதே போல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், நீதிநெறி விளக்கம், சரியா, கந்தர் கலிவெண்பா, இது எல்லாமே குமரகுருபரர் எழுதிய நூல். சரியா? எந்த நூற்றாண்டை சார்ந்தவர்ன்றதை கீழே கமான்ல மென்ஷன் பண்ணுங்க, குமரகுருபரர். ஓகே, அடுத்து சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். சோ கொஸ்டின் டைப்புக்கு தான் நீங்க படிக்கணும். என்ன மாதிரி கேள்வி கேட்கறாங்க, நம்ம படிக்கிற கண்டென்ட் எப்படி கொஸ்டினா மாத்துறாங்க. சிலப்பதிகாரத்தில் இல்லாத காண்டம். அப்ப சிலப்பதிகாரத்தில் என்னென்ன காண்டம்லாம் இருக்கு? மொத்தமா இருக்கக்கூடிய காண்டம் 3 காண்டம். என்னென்னது? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். சரியா? புகாரும் இருக்கு, மதுரையும் இருக்கு, வஞ்சியும் இருக்கு. ஆரண்ய காண்டம் கிடையாது. ஆரண்ய காண்டம் எங்க இருக்கு? ஆரண்ய காண்டம் எங்க இருக்குன்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? நம்ம கம்பராமாயணத்தை படிக்கிறோமா இல்ல வேற எங்க படிக்கிறோன்றத சொல்லுங்க. சரியா? புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், இது மூணுமே சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடியது. புகார்ல எத்தனை காதைகள், மதுரையில எத்தனை காதைகள், வஞ்சில எத்தனை காதைகள் அப்படின்னு கேட்கலாம். புகார்ல 10, மதுரையில 13, வஞ்சில 7 காதைகள் கவுண்ட் கேட்கலாம். மொத்தமா கவுண்ட் கேட்டாங்கன்னா 30. சரியா? இதே போல இன்னொரு நூல்லையும் 3 காண்டங்கள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கலாம். இன்னும் சில நூல்கள் இருக்கு. சரியா? சீராபுராணம் எடுத்துட்டீங்க அப்படின்னா 3 காண்டங்கள் இருக்கும். சரியா? விலாதத்து காண்டம், மூபத்து காண்டம், இசிரத்து காண்டம். விலாதத்து, நூபத்து, இசிரத்து காண்டம், இது மூணுமே சீராபுராணத்தில் வரக்கூடியது. சரியா?
ஓகே, அடுத்து சோ என்ன ஆன்சர்? சிலப்பதிகாரம் இல்லாத காண்டம் ஆரண்ய காண்டம் தான் கிடையாது. சரியா? மீதி இருக்கக்கூடிய புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், இது மூணுமே இருக்கு. சரியா? சரியான இணையை தேர்வு செய்ய. இரட்டை காப்பியங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இரட்டை காப்பியம் எது? ரொம்ப முக்கியமானது. சிலப்பதிகாரம், மணிமேகலையும். சரியா? காலத்தாலும் அதே போல கதையாலும் தொடர்புடையது, பாவகையாலும் தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். சரியா? நிறைய விஷயங்கள் மூலமா அது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்றோம். இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள், மணிமேகலை எழுதியவர் யாரு? சீத்தலை சாத்தனார். சரியா? அடிகள் நீரே அருளுக அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டாங்கன்னா சீத்தலை சாத்தனார். சரியா? அதே போல நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள் அப்படின்னு சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் சொல்லியிருப்பார். இதே கேள்வி அப்படியே கொஞ்சம் மாத்தி எப்படி கேட்பாங்கன்னா நமக்கு இன்ப வாழ்வு நிலையங்கள் எதுன்னு கேட்பாங்க. சரியா? இன்ப வாழ்வு நிலையங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இது ரெண்டும் தான், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சரியா? அதே போல இயற்கை தவம் அப்படின்னு கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. சரியா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு மாத்தி கேட்பாங்க. நீங்க கன்ஃபியூஸ் ஆகிறதுக்காகவே வந்து சிலப்பதிகாரம் இங்கேயும் கொடுத்துருக்காங்களா? சரியா? சோ தப்பு பண்ணாம பார்க்கணும். இரட்டை காப்பியம் எது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். அடுத்து பாருங்க, முன்ன சொன்ன அதே தான் நாடக காப்பியம். நாடக நூல்னு ஒரு கேள்வி கேட்டாங்க, நாடக காப்பியம்ன்றது ஒரு கேள்வி. அப்ப எக்ஸாம்பிள் கண்டிப்பா டவுட் வரும் உங்களுக்கு. நாடக காப்பியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது? சிலப்பதிகாரம். சரியா? முத்தமிழ் காப்பியம், அதே போல மூவேந்தர் காப்பியம், இது எல்லாமே எது? சிலப்பதிகாரம். உரையிடப்பட்ட பாட்டுடை செயல். எந்த காலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 2ஆம் நூற்றாண்டு. சரியா? இதே விருத்தப்பாவால் எழுதப்பட்ட நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா சீவக சிந்தாமணி. அதே சிலப்பதிகாரத்துக்கு என்ன பாவகை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆசிரியர்பா. சரியா? இதுவும் உங்களுக்கு தெரியணும். இதே குண்டலகேசி யார் எழுதுனது? நாதகுத்தனார் எழுதியிருப்பார். இங்க கொடுத்திருக்காங்க இல்லையா, குண்டலகேசி நாதகுத்தனார். இந்த கேள்வி அப்படியே கொஞ்சம் மாத்தி உங்களுக்கு எந்த இரண்டு நூல்கள் வந்து பௌத்த சமயத்தை சார்ந்தவை அப்படின்னு கேட்டாங்கன்னா குண்டு மணியும். இங்க பாருங்க, மணிமேகலை குண்டலகேசி கொடுத்திருக்காங்களா? அப்ப மணிமேகலையும் குண்டலகேசியும் பௌத்த சமயம் சார்ந்தவை அப்படின்றது நமக்கு தெரியணும். சரியா? இதெல்லாம் கொஸ்டின் டைப், ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்விகள் தான் சொல்றேன். கம்பர் அவை புலவராக விளங்கிய அரசவை. நிறைய பேர் படிக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா அப்படியே எடுத்த உடனே கம்பரை ஆதரித்த வள்ளல் அது மட்டும் படிச்சுட்டு போயிடுவோம். சரியா? இப்படி கேள்வி கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேள்விதான், ஒரே ஏரியாவுல ஒரே பாக்ஸ்குள்ள திரும்ப திரும்ப கேள்வி கேட்கறது. சரியா? அப்ப கம்பர் அவை புலவராக, யாருக்கு அவை புலவராக இருந்தார்? குலோத்துங்க சோழன். சரியா? அதே போல கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு? சடையப்ப வள்ளல். இவருடைய பையனுக்கும் அதே போல கம்பருடைய மகனுக்கும் மன்னருடைய மகனுக்கும் கம்பருக்கும் பாத்தீங்கன்னா வந்து பெரிய ஒரு என்ன சொல்றது பிரச்சனை ஏற்படும். சரியா? நீங்க அம்பிகாவதி அமராவதி ஸ்டோரி எல்லாம் சொன்னோம்னா அது இன்னும் டைம் எடுத்துக்கும். சரியா? அதனால என்ன பண்ணுவாரு? கோச்சிட்டு போயிடுவார். நாட்டரசன் கோட்டை படிக்கிறோம் இல்லையா, அங்கதான் போயிடுவார். சரியா? நாட்டரசன் கோட்டைக்கு போயிடுவாரு. அங்க போனதுக்கு அப்புறம் தான் அங்கேயே இருந்துட்டு அங்க ஆதரிக்கூடிய வள்ளல் தான் சடையப்ப வள்ளல். சரியா? சடையப்ப வள்ளல் 1000 பாடல்களுக்கு ஒரு முறை தான் பாடியிருப்பாரு கம்பராமாயணத்துல. சரியா? சோ கம்பராமாயணம் மூல நூல் வால்மீகி எழுதியது. இதெல்லாமே நீங்க படிச்சிருப்பீங்க. சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 12, தமிழுக்கு கதி என்று போற்றப்படக்கூடிய நூல்கள் எவை? தமிழுக்கு கதி கானா கம்பராமாயணம், தீனா திருக்குறள். தமிழுக்கு கதி என்று போற்றப்படக்கூடிய நூல்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பராமாயணமும் திருக்குறளும். இதே நாலும் வேலும் நாலும் இரண்டும். சரியா? நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லும்போது 4 எது 2 எதுன்னு கேட்பாங்க. 4னா நாலடியார், 2னா திருக்குறள். சரியா? ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லும்போது 4 அப்படின்றது நாலடியார், அதே போல 2ன்றது திருக்குறள். சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே டைப் கொஸ்டின் சொல்றேன். சரியா? இதை கேட்பாங்க. இதே வந்து தமிழுக்கு கதி அப்படின்னு யார் சொன்னதுன்னு கேட்டாங்கன்னா செல்வ கேசவ முதலியார். சரியா? செல்வ கேசவராயர். சரியா? செல்வ கேசவராயர் தமிழுக்கு கதி அப்படின்றத சொல்லியிருப்பாரு. ஓகே, சோ 12. அடுத்து 13வது கேள்வி பார்ப்போம். இங்க பாருங்க, கூற்று கொடுத்திருக்காங்க. கம்ப ராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இரண்டாம் காண்டமாகும். சரியா? முழுசா பார்த்துடலாம், தப்பு பண்ணக்கூடாது. சரியா? அதே போல கூற்று 2, அயோத்தியா காண்டத்தில் 13 படலங்கள் உள்ளன அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரியா? கூற்று 1 மட்டும் சரி, கூற்று 1 அதே போல 2 ரெண்டுமே சரி, கூற்று 2 மட்டும் சரி, கூற்று 1 அதே போல கூற்று 2 தவறு. சரியா? ஒன்றும் கூற்று 2ம் தவறுன்னு கொடுத்திருக்காங்க. இப்ப கம்பராமாயணத்துல அயோத்தியா காண்டம் இருக்கா? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம் இதெல்லாமே இருக்கு இல்லையா? அப்ப கம்பராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் இருக்கு, அதுவும் இரண்டாவது காண்டம். அப்ப கேள்வி எப்படி கேட்பாங்க? முதல் காண்டம் எது, இரண்டாம் காண்டம் எதுன்னு கேட்பாங்க. புரிஞ்சதா? அந்த டைப் தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இரண்டாம் காண்டம் அயோத்தியா காண்டம், அது கரெக்ட் தான். முதல் காண்டம் பாலகாண்டம். சரியா? அப்ப முதல் கூற்று சரி. அயோத்தியா காண்டத்துல 13 படலங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, இது கரெக்ட் தான். சரியா? அயோத்தியா காண்டத்துல புக்லயே உங்களுக்கு இருக்கும். சரியா? 13. அதே போல உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நான் கொடுத்திருப்பேன். அயோத்தியா காண்டத்துல எத்தனை படலங்கள் இருக்கு? அதே போல 13. சரியா? அடுத்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய காண்டம் ஆரண்ய காண்டம் எத்தனை? 13 படலங்கள். சரியா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தெரியலனா நோட் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. அப்ப கூற்று 1 கூற்று 2 ரெண்டுமே சரிதான். சரியா? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம் இது எல்லாமே நமக்கு தெரியணும். சரியா? ஓகே. அடுத்து புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை டேஸ் காணப்படும். அகத்தூய்மை எதனால் காணப்படும்? வாய்மையால் மட்டுமே காணப்படும். சரியா? இதே போல வேற என்ன பார்த்தோம்? அறம் எனப்படுவது யாதெனில் அப்படின்றத பார்த்தோம். அது மணிமேகலை வரக்கூடியது. சரியா? புறந்தூய்மை நீரால் அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இதே டைப்ல வேற என்ன கேள்வி கேட்கலாம்? சனி நீராடு யார் சொன்னது? அதாவது தூய்மையை பத்தி சொல்றேன். சனிக்கிழமை குளிக்கணும் அப்படின்னு சொன்னது யாரு? சனி நீராடு அப்படின்னு சொன்னது யாரு? ஔவையார். சரியா? புறந்தூய்மை நீரால் அமையும் அப்படின்னு சொன்னது யாரு? வள்ளுவர். திருக்குறள்ல வரக்கூடியது. சரியா?
அடுத்து தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி குறிப்பிடக்கூடிய நூல். இது கிளாஸ்லயே நான் சொல்லியிருப்பேன், இப்படிலாம் கேள்வி கேட்க முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது திருக்குறள் சம்பந்தமா சொல்றாங்க, யூனிட் 8க்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்றது கிளாஸ்லயே நான் சொல்லியிருப்பேன். ஸோ தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் தாராபாரதி எந்த நூலை சொல்றாரு? திருக்குறளை சொல்றாரு. சரியா? இதே திரிகடுகம் யார் எழுதுனது? நல்லாதனார். திருவாசகம் மாணிக்க வாசகர். சரியா? திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கும் உருகார். திருப்பாவை, அதே போல திருவெம்பாவை, ரெண்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. திருப்பாவை ஆண்டாள் எழுதியது, திருவெம்பாவை மாணிக்க வாசகர் எழுதியது. சரியா? சோ இதுல தப்பு பண்ணிக்க கூடாது. அதே தாராபாரதிக்கு இன்னொரு சிறப்பு பெயர் கேட்டாங்கன்னா அவர் என்னது? கவிஞாயரா மொழி ஞாயிறா? கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. சரியா? அவர் கவிஞாயர், கவிஞர் கவிஞாயர். சரியா? இதே மொழி ஞாயிறுனா பாவாணர், கலைஞாயர்னு கேட்டா முத்து. சரிங்களா? முத்துசாமி படிக்கிறோம் இல்லையா? அவரு நாடகக்கலை சம்பந்தமா ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? போன கொஸ்டின் பேப்பர்லயும் அவரு கலைஞாயர் சம்பந்தமான தகவல் உங்களுக்கு கூற்றா கொடுத்தே கேட்டிருந்தாங்க. சரியா? அடுத்து பாருங்க, வழிப்பறி நிறை கவர்தல் ஆகியவை டேஸ் திணைக்குரிய தொழில். அந்த டேபிளை படிச்சிருங்க, நான் கண்டிப்பா கொஸ்டின் இருக்கும். அந்த டேபிள் இருக்கு இல்லையா? கருபொருள், உரிபொருள், சிறுபொருள், சிறுபொழுது, பெரும்பொழுது, இது எல்லாமே தெரியணும். அதே போல தொழில், மக்கள், இது எல்லாமே தெரியணும். சரியா? எந்த திணைக்கு? பாலை திணைக்கு வழிப்பறி நிறை கவர்தல். சரியா? பாலை திணைக்குரிய தொழில்கள் தான் வழிப்பறியும். ஏன்னா அங்க எதுவுமே இருக்காது, எதுவுமே விளையாது. அப்ப யாராவது ஏதாவது எடுத்துட்டு போனாங்கன்னா அங்க வழிப்பறி செஞ்சுதான் ஆகணும். சரியா? பாலை நிலம்ன்றது என்னது? எதுவும் எது சார்ந்த நிலமும்? மணலும் மணல் சார்ந்த நிலமும். சரியா? அங்க ஒண்ணுமே இருக்காது. அப்ப வழிப்பறி தான். அதே போல நிறை கவர்றது தான் அங்க தொழில். சரியா? இதே வந்து பாலை நிலத்திற்கு உரிய கடவுள் யார் அப்படின்னு கொற்றவை, காளி. சரியா? கொற்றவை. இந்த மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. அதே நெய்தல் நிலத்திற்கு உரிய மக்கள், இது புக்லயே கொடுத்திருப்பாங்க, லோயர் ஸ்டாண்டர்ட்லயே இருக்கும். பரதவர், பரத்தியர், இதை கொடுத்திருப்பாங்க. சரியா? அதுவும் tnpsc question தான். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே எல்லா நிலங்களுக்கும் படிங்க. கீழ்கண்டவற்றுள் சு சமுத்திரம் படைப்புகளை மட்டும் தேர்வு செய்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த டைப்ல கொஸ்டின் கேட்கும்போது தப்பு பண்ணிடாதீங்க. இது கொஞ்சம் நல்ல கேள்வி. சரி, அதான் நல்ல கேள்வினா கொஞ்சம் டஃப்பான கேள்வி. எல்லாமே தெரிஞ்சாதான் நீங்க ஆன்சர் பண்ண முடியும். சரியா? அதாவது அட்லீஸ்ட் ஒரு ஆப்ஷன்ல அவருடைய நூல்கள் இருக்கும். அப்ப அவருடைய நூல்கள் எல்லாம் படிக்கணும், வேற ஒண்ணும் இல்லை. யார் யாரெல்லாம் நமக்கு சிலபஸ்ல இருக்காங்களோ அதே போல புக்ல இருக்காங்களோ, சிலபஸை தாண்டி புக்கு, சு சமுத்திரன்றது சிலபஸ்ல இல்லை, ஆனா புக்ல இருக்காரு. அதுக்கு தான் புக்கை படிங்க புக்கை படிங்கன்னு சொல்றது. சரியா? நான் சிலபஸை மட்டும் படிச்சு புக்கை படிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்க கூடாது. நான் புக்கை படிச்சு சிலபஸை கவர் பண்ண மாட்டேன்னு அடம் பிடிக்க கூடாது. ரெண்டையுமே கவர் பண்ணும். சரியா? ஏன்னா 100 கொஸ்டின் இருக்கு நமக்கு தமிழ்ல. சரியா? ஒரு கொஸ்டினுக்கு 1.5 மார்க். சு சமுத்திரம், வாடாமல்லி, பாலைப்புறா, மண் சுமை, தலைப்பாகை, இது எல்லாமே சமுத்திரம் அவருடைய நூல். அதே அவர் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னு கேட்பாங்க. வேரில் பழுத்த பலா. இந்த சமுத்திரம் தான் நம்ம பூமிக்கே வேர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சமுத்திரம் தான் பூமிக்கே வேர் அப்படின்னு ஞாபகம், ஏன்னா அதுதான் நிறைய இருக்கு. அப்ப வேரில் பழுத்த பலா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே உங்களுக்கு வேற நூல்கள் கேட்டா அன்னபூரணி கேட்டாங்கன்னா சச்சிதானந்தன், ஆனந்த தேனும் சச்சிதானந்தனுடைய நூல். இது ரெண்டுமே அன்னபூரணி, ஆனந்த தேன், இதெல்லாம் சச்சிதானந்தனுடைய நூல். புலரி கேட்டாங்கன்னா யாரு? கல்யாண்ஜி வண்ணதாசன் சொல்றோம் இல்லையா, ஒரு சிறு இசை. சரிங்களா?
சாகித்ய அகாடமி விருது பெற்றார் இல்லையா? புலரின்றது கண்ணதாசன், சாரி வண்ணதாசனுடையது. சரியா? கண்ணதாசன் இல்ல, வண்ணதாசன். சரியா? கல்யாஞ்சி வண்ணதாசன். சரியா? பாட்டு கேட்டிருப்பீங்கல்ல. அடுத்து உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல். உதித்தனா உதயமாகுது. சரியா? அப்ப மறைந்த, சூரியன் உதயமாகுது, இந்த பக்கம் மறையுது. எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, தப்பு பண்ணிடாதீங்க. சரியா? அப்ப உதித்தனா மறைந்த. சரியா? சார்பெழுத்து டேஸ் பொருந்தாது. உயிர்மை ஆயுதம் உயிரெழுத்து ஆயுத குறுக்கம். சார்பெழுத்து வகைக்கு எது பொருந்தாது? சார்பெழுத்துக்கள் எத்தனை? 10 வகைப்படும். சரியா? அப்ப அது வராது எது? உயிர்மை வரும், ஆயுதம் வரும், ஆயுத குறுக்கம் வரும், உயிரெழுத்து வராது. அப்ப உயிரெழுத்து எங்க வரும்? முதல் எழுத்துல வரும். முதல் எழுத்துக்கள் எத்தனை? 30. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18. அப்ப இது 30 சேர்த்து முதல் எழுத்துன்னு சொல்றோம். எழுத்து எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து எத்தனை வகைப்படும்? இதுதான் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும். சரியா? அப்ப மொத்தம் 30 எழுத்துக்கள் சேர்ந்ததுதான் முதல் எழுத்து. சார்பெழுத்து 10 வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், இது எல்லாமே நம்ம படிக்கும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், இது எல்லாமே குறுக்கங்களே 4 வகைப்படும். சோ இந்த மாதிரி ரொம்ப, அதாவது தகவலை படிக்கும்போது ரொம்ப தெளிவா படிச்சுன்னா போதும். அடுத்து பின்வருவனவற்றுள் மறுபடியும் தாராபாரதி வராது பாருங்க. பின்வருவனவற்றுள் தாராபாரதி எழுதாத நூல். சரியா? சோ இதையே அங்கேயே நம்ம சொல்லியிருக்கலாம். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே தாராபாரதியுடைய நூல்கள். அப்ப இருண்ட வீடு யாருடைய நூல்? பாரதிதாசனுடைய நூல். பாவேந்தர் பாரதிதாசனுடைய நூல் தான் இருண்ட வீடு. அந்த நூலை கவிதை வடிவில் எழுதியிருப்பார். அந்த நூலே கவிதை வடிவில் இருக்கும். சரியா? புரட்சி கவி அப்படின்னு நம்ம யாரை சொல்றோம்? பாவேந்தர் பாரதிதாசனை சொல்றோம். அப்ப தாராபாரதியை முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி கவி ஞாயிறு அப்படின்னு சொல்றோம். கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, 3 பேர் சொல்லியிருப்பேன். சரியா? கவி ஞாயிறு அப்படின்னா தாராபாரதி. சரியா? அவர் ஆசிரியராக பணியாற்றிப்பார். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், தினையை இடித்து தெருவாக்கு அப்படின்ற ஒரு கவிதை படிச்சிருப்பீங்க. சரியா? அதே போல உன் கால் நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் பாய்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரியா? நீ மண்புல வல்ல மானிடனே உன் மாவொலி காட்டு வானிடமே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வெறுங்க என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம். இந்த மாதிரி ரொம்ப என்ன சொல்றது உங்களுக்கு மோட்டிவேஷனல் லைன்லாம் நிறைய சொல்லியிருப்பார். சரியா? யாரு? தாராபாரதி, ஆசிரியராக பணியாற்றியவர். சரியா? ஸோ 20 கேள்விகள் பார்த்திருக்கோம். ரொம்ப முக்கியமான கேள்விகள் எல்லாமே இதுல இருக்கு. பெரும்பாலும் நீங்க இப்ப பார்த்தது எல்லாமே இலக்கியம் சம்பந்தமானது. சரியா? இலக்கியம், அதே போல பார்ட் பி, பார்ட் சி இலக்கணம் நம்ம அதாவது அதுக்கப்புறம் வரக்கூடிய கேள்விகள்ல வரும். சரியா? ஸோ ரொம்ப முக்கியமான கேள்வி எல்லாமே பார்த்துருக்கோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன், கவர் பண்ணிக்கோங்க, நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது, திரும்ப திரும்ப கேட்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாரும் தயவு செஞ்சு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்டை மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக தான் உங்களுக்கு நான் ஜஸ்ட் அப்படியே உங்களுக்கு சொல்லிட்டு போகல, இருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகல, ரொம்ப டீட்டெயில்டாக ஒரு கிளாஸ் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா சேனல்லையே நிறைய இஷ்யூ இருக்கு, வியூஸ் போகாம வந்து. ஸோ முடிஞ்ச வரையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரியா? தமிழ்ல நீங்க 95க்கு மேல வாங்கணும் அப்படின்றத டார்கெட்டா வச்சுக்கோங்க. சரியா? அது வந்து எப்பவுமே நான் எந்த எக்ஸாம் எழுதினாலும் குரூப் 4ஆ இருக்கலாம், குரூப் 2ஆ இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் தமிழ்ல 95க்கு மேல தான் வாங்குவேன். கண்டிப்பா இந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றது எக்ஸாம் முடிச்சு நீங்க சொல்லணும். சரியா? ஸோ மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. வேற ஏதாவது வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் பேட்சஸ் வேணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இடையில சில கேள்விகள் கேட்டிருப்பேன், அதுக்கு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? நன்றியுடன் அதியமான் கற்றலை தவம் ஆற்றல் வரும். நன்றி, வணக்கம்.